சிவாய நம. எம்பெருமான் ஈசன் திருவருளால் நீங்கள் பார்க்குற இந்த ஆலயம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருள்மிகு சிவகாமி அம்பாள் உடனுறை வைத்தியநாதர் திருக்கோயில். ஈசன் இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் ஆகப் போகிறார். அதுக்காக நிறைய அடியார்கள் எல்லா திருக்கூட்டத்திலிருந்தும் பெருமானுக்கு உழவாரப்பணி செஞ்சு கொடுத்துருக்காங்க. எங்களையும் பெருமான் அழைத்ததின் காரணமாக ஈசனுக்கு உழவாரப்பணி செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த தலத்தோட பெருமை சொல்கிறப்ப, பெருவிளையாடல் மேல் பிரான் 24 திருவிளையாடல் செய்ய சிவலிங்கமாய் உறைந்தானாம். கேள்விப்பட்ட மாதிரி நமக்கு தெரியும். மதுரையில் வந்து பெருமான் வந்து திருவிளையாடல் 64 திருவிளையாடல் செய்தது மாதிரி இந்த ஆலயத்திலும் ஈசன் இங்குள்ள சுற்றி உள்ள எல்லா ஊர்களிலும் பெருமானுடைய திருப்பாதம் பட்ட இடங்கள் இந்த தலத்திலையும் சாமி 24 திருவிளையாடல்களை செய்ததாகவும் தல புராணம் உரைக்கின்றது. இத்தலத்தில் வந்து மடவார் வளாகம்னு சொல்லுவாங்க. எதுக்காண்டி மடவார் வளாகம்னு சொன்னால், மடவார் வளாகத்தில் பெண்கள்லாம் அங்கே தங்கி இருந்து ஈசனின் ஆடி பாடி இறைவனை வணங்கியதால் இப்பகுதி என்ன சொல்லியிருக்காங்க, அந்த காலத்திலேயே மடவார் வளாகம்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. இந்த ஸ்தலத்தில் வந்து அகஸ்தியர் வழிபட்டதால் அகத்தீஸ்வரர் என்றும் இந்த பெருமானோட திருநாமம், படிக்காசு வைத்தருளியதால் படிக்காசு வைத்தருளிய நாதரனும் பெருமானோட திருநாமத்தை உரைக்கின்றார்கள். இதில் என்ன சிறப்பு என்ன, மன்னர் வந்து திருமலை நாயக்கர் தீராத வயிற்று வலி, என்னத்துக்கு அவருக்கு வந்து தீராத வயிற்று வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த நேரத்தில் வந்து இந்த பெருமானை பூஜிக்கிறதுக்காண்டி பெருமான் வந்து அங்கேருந்து அந்த திருமலை நாயக்கர் மன்னன் முத்து பல்லாக்கில் வந்து இந்த பெருமானை ஆலயத்தில் கிட்டத்தட்ட 48 நாட்கள் வந்து விரதம் இருந்து பெருமானை பூஜித்து இருந்த காரணத்தினால் இந்த இடத்துல வந்து சாமி அவருடைய தீராத வயிற்று வலியை இங்கே இருக்கிற ஈசன் தீர்த்து வைத்ததன் காரணமாக பெருமானோடைய திருநாமம் வைத்தீஸ்வரர் அப்படின்னு, வைத்தியநாதர் அப்படின்னு திருநாமத்தை சூட்டியுள்ளார் திருமலை நாயக்கர். இங்கேயே தங்கி இருந்ததனால் இருந்து ஈசனோட அவரோட வயிற்று வலி நீங்கிய பின்பு இங்கிருந்தே மதுரைக்கு காலால் நடந்து அவ்வளோ பெரிய மன்னன் நடந்தே சென்றாராம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அந்த மன்னனும் இந்த ஈசனின் மேலே அவ்வளவு பற்று கொண்டு பெருமானுடைய உச்சிக்கால பூஜை ஆனதுக்கு அப்புறமா தான் அவர் திருவமுது இடத்துக்கு வரான். அதுக்காண்டி இந்த காலத்தில் மாதிரி வந்து ஒரு தொலைத்தொடர்பு இல்லாத காலத்தில் அங்கங்கே என்ன பண்ணியிருக்காரு, இங்கேருந்து மதுரை வரைக்கும் கல் மண்டபங்களை கட்டி அங்கேருந்து ஒவ்வொரு மண்டபத்துக்கும் ஒரு மணி, இங்கேருந்து மணி அடித்தால் அங்கே அந்த மண்டபத்தில் போய் மணி ஓசை கேட்டு அப்படி ஒவ்வொரு மணி ஓசையாக அவர் தங்கியிருக்கிற அரண்மனைக்கு இந்த மணி ஓசை கேட்ட பண்பதற்கு பின்பு தான் இந்த மன்னர் வந்து தன்னுடைய அமுத எடுத்துக்கதாகவும் அவருடைய அது கொள்கையாக கொண்டிருந்தார்ங்கிறது இந்த தலபுராணத்தோட சிறப்பு. இது போக தலத்தில் வந்து தீர்த்தம்னா பிரம்ம தீர்த்தமும் சிவகங்கை தீர்த்தமும் ஹோம தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்களுடன் வன்னி மரம். இந்த மரத்தோட சிறப்பு என்னென்னா, இந்த தலத்தோட தல விருட்சம் வன்னி மரம். இன்னொன்று இந்த ஆலயத்தில் இருக்க ஸ்பெஷலாக சனீஸ்வர பகவானுக்கும் தனி தனி சன்னதி உண்டு. சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச மரம் வன்னி மரம். அதே மாதிரி இங்கே வந்து கால பைரவரை வழிபட்டாலும் துன்பங்கள் நீங்கும். சனியால் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னாலும் இந்த பெருமானுக்கு உகந்த சனிக்கிழமைகளை வந்து எள் தீபமிட்டு இந்த சனீஸ்வர பகவானை வழிபட்டால் அவரோட துன்பம் தீரும் என்பது எல்லாரும் இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாருமே வடவார் ஆலய ஈசன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருமே பெருமானை பூஜிக்க கூட்டம் எப்பொழுதும் நிறைந்து இருக்கும். இந்த பெருமான் வைத்தியநாதரை வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஈசன். இந்த ஆலயத்தில் வருகின்ற இந்த வருகின்ற வைகாசி மாதம் 20ஆம் தேதி 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:45 மணிக்கு முன் 8:45 மணிக்குள் இந்த பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்காண்டி தான் நாங்கள் உழவாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மகா கும்பாபிஷேகத்திற்கு ஆன எல்லா ஆயத்த பணிகளும் முழுவதும் முடிந்து விட்டது. இன்னும் கொஞ்சம் பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது.
இன்னும் முன்னாடியெல்லாம் கற்கள்லாம் இன்னும் பதிக்கலை, முடிஞ்ச அளவுக்கு முடிச்சிட்டாங்க. அதனால் உள்ளுக்குள்ளெல்லாம் நாங்கள் அலசி பணியை முடிச்சிருக்கோம். இன்னும் இந்த ஆலயத்தில் புரட்டாசி மாதம் 1, பங்குனி மாதம் 1ஆம் தேதியும் சூரியனோட கதிர்கள் ஈசன் மேல் படுவதும் ஒரு சிறப்பு. அதே மாதிரி இந்த ஒரே கல்லினாலான சக்கரம், ஸ்ரீ சக்கரம் வந்து அம்பாளோட சந்நிதிக்கு முன்னாடி மேலே வெளிப்பிரகாரத்தின் விதானத்தில் செதுக்கியிருக்காங்க. அது ஒரு இந்த கோயிலோட சிறப்பு. அதே மாதிரி நீண்ட நாட்களாக தீராத இருதய நோயில் மற்ற நோயில் உள்ளவங்க எல்லாருக்கும் இந்த வைத்தியநாதருக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த துவார பாலகரை தான் சுரத்தவர்னு அழைப்பாங்களாம். இவங்களுக்கு நம்ம வந்து இங்கே உள்ள சுரத்தேவருக்கு பால் அபிஷேகம் பண்ணி மிளகு பால் கலந்து அந்த அவருடைய திருமேனியில் பற்று போட்டால் எப்படிப்பட்டிய நோயானாலும் குணமாகும் என்பது ஐதீகம். பிரம்ம வைவர்த்த புராணத்தில் கூட இது என்ன சொல்கிறாங்கன்னா, முக்தி தரும் சேத்திரம்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பல ஆண்டுகள் தங்கி வழிபட்டு முக்தி பெற்றவர்கள்லாம் பிரம்மன், இந்திரன், சூரியன், சந்திரன், தேவர்கள், அகத்தியர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த தலத்தில் வந்து தங்கி பெருமானை பூஜித்து தன்னுடைய பாவ விமோசனங்களாம் அடைந்தார்கள்ங்கிறதும் இந்த தல குறிப்பு. இதில் இன்னொரு கதை என்ன, இது கதை ஒன்று என்னென்னா, கதைன்னு சொல்ல முடியாது, ஒரு நிகழ்வு என்னென்னா, எப்பயுமே மதுரையிலேருந்து வருகிற வணிகர்கள், இந்த மதுரையிலேருந்து வர வணிகர்கள் எல்லாமே கேரளாவுக்கு போகிறப்ப இந்த ஊரை கடந்து தான் போகணும் இந்த வழியாக. அப்போ அவங்க வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வரையில் என்ன செய்வாங்கன்னா, கண்டிப்பாக மிளகு வாசனை பொருட்களை அந்த இடத்துலேருந்து கொண்டு வருவாங்க. கேரளாலேருந்து வணிகம் பண்ணி கொண்டு வரப்போ ஒரு வழக்கம் என்னென்னா, இந்த பொருட்களை கொண்டு போகிறப்ப கண்டிப்பாக இங்கே உள்ள இந்த வைத்தியநாதருக்கு கப்பம் கட்டணும்னு சொல்ல வரி கட்டி தான் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் இதில் ஒரு வணிகர் வந்து இந்த ஈசனை ஏமாத்தணும்னு சொல்லி இதில் இருக்கிறதெல்லாம் வந்து உளுந்து தான், நாங்கள் வந்து வாசனை திரவியங்களோ மிளகோ வாங்கலை அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டார். ஏமாற்றி அந்த வழியை கடந்து தன்னுடைய மதுரை நகருக்கு சென்று மதுரை நகரில் போய் அவரோட வண்டியை வந்து வண்டியில் பொருட்களை இறக்குறப்ப அவர் என்ன சொன்னாரோ உளுந்து தான் இருந்தது, பொய் சொன்ன பொருட்கள் தான் அந்த மூட்டைகளில் இருந்ததாகவும், அங்கே போய் சொக்கநாதரை பூஜித்து நான் தவறு இழைத்து விட்டேனேன்னு சொன்னப்போ அங்கே உள்ள ஈசன் அவரோட கனவில், நீ போ, நீ வைத்தியநாதரின் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் வைத்தியநாத பெருமானின் போய் அவரிடம் முறையீடு, நீ செய்த தவறை பொறுத்தருள்வான்னு சொல்லவும் அந்த வணிகர் வந்து இந்த ஆலயத்தில் இருக்கிற ஈசனை பூஜிச்சதுக்கப்புறமா அந்த பொருட்களெல்லாம் அவர் முதலில் வாங்கிய மிளகு வாசனை பொருட்களாக மாறியதாக புராண கதைகள் கூறுகின்றன. அதே மாதிரி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஐயா. கிட்டத்தட்ட 16-18 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஈசன் வந்து மகா கும்பாபிஷேகம் ஆயிருக்காரு. இப்போ தான் இதுக்கிடையில் இவ்வளோ நாட்களுக்கு அப்புறமா மிகவும் கோலாகலமாக பெருமான் கும்பாபிஷேகத்துக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறார். நாங்களும் ஈசனுக்கு இன்னும் பணிகள் செய்வதற்கு பெருமானுக்கு தொண்டு செய்ய காத்து கொண்டிருக்கோம். இன்னும் வரும் நாட்களிலும் ஈசன் எங்களை அழைப்பார். பெருமானுக்கு பூக்கட்டுதல், இன்னும் என்னென்ன பணிகள் இருக்கோ அத்தனையும் செய்து ஈசனின் திருவருள் கிடைக்க அவர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி இந்த உழவார பணியை நாங்கள் சிறப்பாக செஞ்சு முடித்தோம். சிவாய நம.